ஸ்மார்ட் சிவா சொல்லுங்க அண்ணா.
இங்க வா.
என்ன ஆச்சு? நீங்க நார்மலா ஆயிட்டீங்களா? ஓகே தானே? எது எப்படின்னா போகுது, எது நடக்குமோ அதுதான் நடக்கும். நீங்க நார்மலா இருங்க, சரியா?
விளையாடணுமே. விளையாடலாமா?
லூசு செகண்ட் லைக் போட்டுட்டு சாங் லிரிக்ஸ் எடுக்க போயிட்டு. ஓ அப்படியா? சரி கிருஷ்ணா. உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுதா? How are you சொல்லுங்க. நல்லா இருக்கேன். பிரேக் ஆகுதா இன்னும்? என்னன்னு தெரியலையே மித்து. இந்த நேம் நல்லா இருக்குன்னு சிலர் சொன்னாங்க. ஓ சிலர் சொன்னாங்களா? யார் சிலர்? கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா? அடைச்சி கேக்குதா?
பம்பா மடிச்சு.
என்ன பண்றது தெரியலையே எனக்கு.
கை கட்டு கை மட்டும் நிக்கிறது.
வெளியில போய் போட்டுங்களா? வெளியில ஒரு ரூம்ல இருக்கு, அப்பா ரூம்ல. என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? இனிமேதாங்க. ஐயோ எல்லாரும் அதே சொல்றீங்க. ஃபோன் ப்ராப்ளமா? ஓகேடா. Today you are so beautiful. Okay தேங்க்யூங்க.
இதெல்லாம் துணி எல்லாம் இருக்குன்னா அம்மா எடுத்து உள்ள பீரோல வச்சாதான் வேற முடியாது.
லைவ் கட் பண்ணிட்டு போடுங்க. கட் பண்ணிட்டு போடவா? ஐயோ சரி ஓகே. லைவ் கட் பண்ணிட்டு உடனே வரேன். எல்லாரும் லைவ் வாங்க திருப்பி. ஓகேவா? பாருங்க அப்போ எப்படி கேக்குதுன்னு. இல்லாட்டி வேற ரூம் போய் போடுறேன். நவ் ஓகேவா? என்ன கிருஷ்ணா ஓகேங்கிறான். ஹே வேணாம். இப்போ சொல்லுங்க எப்படி கேக்குதுன்னு. லூசு. இப்போ ஓகே. இப்போ ஓகேவா? ஆ சரி ஓகே ஓகே. ஆ சரி தம்பி. சரி பிரேம. பேக் போயிட்டு வர சொல்லு. ஆ சரி பேக் போயிட்டு வாங்க. யாருக்கு பிரேக் ஆகுதோ? கண்ணன் ஹாய். எங்க எப்படி இருக்கீங்க பாப்பா? நான் இருக்கேண்ணா. நானும் ஒரு சோகமான நிகழ்வுண்ணா. 1 மந்தா போயிட்டு நீங்க என்னோட போஸ்ட் பார்த்துட்டு வாங்கண்ணா, அப்பதான் புரியும்.
ஐயோ, கொட்டாத கொட்டாத.
கண்ணன் சொல்லுங்க. Welcome. நறுவா சப்பாத்தி. இங்கேயும் சப்பாத்தி தான், அதனால நீ சாப்பிடு கிருஷ்ணா. ஏன் அக்கா இந்த நேம் நல்லா தான் தம்பி இருக்கு. திடீர்னு யாரோ சொன்னாங்கன்னு சொல்றியே, அதான் யார் அதுன்னு கேட்டேன். இப்போ ஓகே. டுடே என்ன ஸ்பெஷலா? Today nothing special. Night கேட்குறியா லஞ்சு கேட்குறியா தம்பி? நைட்டு சப்பாத்தி. நான் நீ வந்தீங்கன்னா ஊட்டிடலாம். ஒன்றும் வேணாம், இங்கே சாப்பிடு. Please smile. ஏங்க சிரிச்சுட்டே முடியுமா? லூசுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் டின்னர் தான் சப்பாத்தி தம்பி. தக்காளி தொக்கு சப்பாத்தி. அசோக் பத்மா ஹாய்ங்க, தேங்க்யூங்க. மறுபடியும் பிரேக் ஆகுது. என்ன மாத்தி மாத்தி சொல்றீங்க? ஃபோன் எடுத்து அடுப்புல காட்டுங்களா? என் மொபைல் மிஸ் ஆகிடுச்சுடா. அப்படியா? ஒன்றும் வேணாம். ஓகே, அப்போ டூ சப்பாத்தி ஊட்டி விடுறேன்.
சப்பாத்தியா?
ட்ரெயின் சவுண்ட்லாம் கேட்குது. ட்ரெயின் சவுண்ட் கேட்குதா?
சப்பாத்தியா குடு சொல்லிச்சு.
ட்ரெயினில் போகிற மாதிரி சவுண்ட் கேட்குது. என்னாச்சு ஃபேமிலியில் எல்லாரும் அப்படி தெரியலையே கிருஷ்ணா, என்னன்னு தெரியலையே.
கூப்பிடு கூப்பிடு கேளு இன்னொரு வாட்டி கேளு.
எல்லாரும் நல்லா இருக்காங்க தம்பி. உங்கள் ஃபேமிலியில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நீ எப்படி இருக்க? ஃபசான் ஹாய். அழகு.